Puthuvaravu பார்வையாளர்களுக்கு வணக்கம். சூழ்ச்சி வலையில் சிக்கப்போகும் விஜய், தப்பு கணக்கு போடும் தவெக. நான் அப்பவே சொன்னேன்ல, கேட்கணும் பாஸு, நம்ம கூட்டணி வைக்கலான்னு சொன்னேன், கேட்டிங்களா? நாங்கள் உங்களுக்கு 35லேருந்து 40 சீட்டு, அதிகபட்சம் 60 சீட்டு கொடுக்கலான்னு இருந்தோம். தேர்தல் செலவுகள் எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கலாம், உங்களுக்கு வேறு என்னென்ன விஷயம் செய்யணுமோ அத்தனை விஷயங்களும் நாங்கள் செய்கிறோம், கேட்டிங்களா பாஸ் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியுடைய மைண்ட் வாய்ஸ் இருக்குது. இன்னொரு பக்கம் தாவேக்கானுடைய வியூக வகுப்பாளர்கள் 3 பேர், அதில் குறிப்பாக பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வியூக வகுப்பாளர்லாம் கிடையாதுங்க. நாங்கள் அதிமுகவுடன் இருந்து நாங்கள் வெளியே வந்தது என்ன காரணம், தாவேக்காவுடன் இன்னைக்கு இணைந்து செயல்படுவதற்கு என்ன காரணம்? விஜய் அவர்கள் இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவெடுக்கிறாரு. அவருக்கு அடுத்து 2026 தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலம் இருக்குது. அதனால தான் அவர்களுக்கு நான் வந்து தொடர்ந்து ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு ஏதாவது உதவி பண்ணணுங்கிறதான் தாவேக்காவோட இணைந்திருக்கிறேன். தாவேக்காவில் இணைந்திருக்கிறேன்னா கட்சியோடு இணையவில்லை, தேர்தல் வியூக வகுப்பாளருங்கிற பொறுப்புல எல்லாம் கிடையாது. ஜன் சுராஜ் என்னுடைய கட்சியும் விஜய் அவர்களுடைய தாவேக்காவும் இணைந்து தேசிய அளவில் இன்னைக்கு பல்வேறு விஷயங்களை நாங்கள் செய்ய போகிறோம். குறிப்பாக குஜராத்தில் வந்து பீகாரில் வந்து எங்களுடைய கட்சி சார்பாக நாங்கள் தேர்தலில் நிற்கும் போது அது தேசிய கட்சியாக தாவேக்காவோட இணைந்து செயல்படும் போது விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் எங்கள் ஊரில் இருக்கிறாங்க, பீகார்லேயே இருக்கிறாங்க, குஜராத்தில் இருக்காங்க, பக்கத்து மாநிலங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. விஜய் ரசிகர்கள் அங்கெல்லாம் இருக்கிறதுனால எங்களுடைய கூட்டணி, அதாவது ஜன்சுராஜும் தாவேக்காவும் இணைந்து செயல்படும் போது விஜய்க்கு ஒரு மாசான ஒரு என்ட்ரி வந்து தேசிய அளவில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கிறோம். இன்று தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தாலோ, தற்போது இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய கூட்டணி அப்படியே தொடர்ந்தாலோ தமிழக வெற்றி கழகத்திற்கு இது சாதகமான தேர்தல், விஜய்க்கு மிகப்பெரிய வாய்ப்புள்ள தேர்தல் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்றார். இங்கே வெளிப்படையாகவே ஒரு விஷயத்தை நம்ம வந்து போட்டு உடைக்கலாம். அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தால் அங்கே வந்து பாமகவும் கூட இருக்கும். இப்போ அப்போ தேமுதிக ஆல்ரெடி அதிமுகவோட கூட இருக்கும். அப்போ பாஜக கூட இணைந்த தேமுதிக எங்கே இருக்கும்? மீண்டும் அங்கே தான் பாஜக கூட்டணியில் தான் செயல்பட போகுது. அதிமுக இப்படி ஒரு ஸ்டெண்ட் எடுக்கும்போது திமுக ஏற்கனவே இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் யாரும் வெளியே விடாமல், யாரும் சிந்தாமல் சிதறாமல் திமுக பலமாக கூட்டணி இருக்கின்ற பட்சத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து விட்டால் தவெக தனியாக நின்னா வெற்றி பெற்று விடுவோம், விஜய்க்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குன்னு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தந்தி டிவிக்கு அளித்த பேட்டியில் சொல்லியிருக்கிறார். இது நம்ம பார்க்கிற போது அதிமுக தொண்டர்கள் இல்லை, எல்லா தொண்டர்களும் சரி, தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கூட ஒரு அதிருப்தி ஆவாங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து தனித்து நிற்கணும் அப்படின்னா இதுனா திமுகவா அதிமுகவா? நம்ம திமுகவையோ அதிமுகவையோ ஒரு குறிப்பிட்டு ஒரு கட்சியை வந்து பலமான கட்சியை வந்து குறிப்பிட்டு உதாரணம் காட்டவில்லை. இங்கே எல்லாருமே ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு சிறிய கட்சியாக இருந்து தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், பல்வேறு துரோகங்களை எல்லாம் சந்தித்து சந்தித்து தான் பல அவங்க தொடர்ந்து வளர்ந்திருப்பார்கள். அவங்க கடந்து வந்த பாதைகள் 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகள் ஆகியிருக்கும். இன்னைக்கு விஜய்க்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு இது அப்படி கிடையாது. ஆரோக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் 2026 தேர்தலை, சட்டமன்ற தேர்தலை முதல் தேர்தலாக சந்திக்க போகிறது. விஜய்க்கு எத்தனை சதவீத வாக்கு வங்கி இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டும். அந்த தேர்தலை சந்திக்கின்ற போது 5% வாக்கு வங்கி இருக்கா, 10% வாக்கு வங்கி இருக்கா, இல்லை 15% வாக்கு வங்கி இருக்குதானே தேர்தல் முடிவின் போது தான் அது நமக்கு தெரிய வரும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிற போது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தாலோ, திமுக வந்து இருக்கபடி கட்சி கூட்டணி தொடர்ந்தாலோ, இது வந்து தவெகவுக்கு விஜய் அவர்களுக்கு இது சாதகமானது, இது வெற்றிக்கு வாய்ப்பானது, மிகப்பெரிய பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு பிரசாந்த் கிஷோருடைய வியூகங்கள் தப்பு கணக்கு போடுகிறார்களா, இல்லை வேற ஒரு சூழ்ச்சியில் விஜய் அவர்களை சிக்க வைக்க இப்படி ஒரு சதி நடக்குதா அப்படிங்கிற கோணத்திலையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே கமலஹாசன் கட்சியை தொடங்கி வந்தபோது கமலஹாசன் என்னென்ன பேசினார், யாரை எதிர்த்து பேசினார், தொலைக்காட்சி பெட்டியெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சாரு, டார்ச் லைட்லால் அடிச்ச வீசி எறிந்தார், இப்படியெல்லாம் வந்து இருந்தார். இன்னைக்கு கமலஹாசன் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறது மக்களே அறிவார்கள். அதுபோல நிலைமை மாறிவிடுமா? அப்படி விஜய் அவர்கள் அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்காகத்தான், அவர் சூழ்ச்சி வலையில சிக்க வைப்பதற்காகத்தான் இப்படி ஒரு சதி நடக்குதா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இன்னைக்கு தொண்டர்கள் மத்தியில், மக்கள் மத்தியில், சமூக வலைதளத்தில் வைக்கக்கூடிய ஒரு பேசுபொருளான ஒரு கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்கள் வியூக வகுப்பாளர். ஆனால் இந்த வந்து வியூக வகுப்பாளர்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து விஜய்க்கு சாதகமாக கட்சியை வளர்ப்பதற்காக தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களுடைய அந்த முதலமைச்சர் கனவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தீவிரமாக செயல்படுறார் அப்படிங்கிற ஒரு பார்வையும் ஒரு சிந்தனையும் தொண்டர்கள் மத்தியில் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா விஜய் அவர்கள் பேசுறதை விட ஆதவ் அர்ஜுனா கொந்தளித்து பேசிய பேச்செல்லாம் மிகப்பெரிய ட்ரெண்டாக போயிட்டு இருந்தது. ரெண்டாம் ஆண்டு விழாவில் கூட விஜய் அவர்கள் ஒரு 14 நிமிடம் பேசினார். ஆனால் ஆதவ் அர்ஜுனா 20-25 நிமிஷம் பேசினார். பேசினாலும் தெறிக்க விட்டு பேசியிருப்பார். ஆனால் அந்த பேச்சு ஆதவ் அர்ஜுனா பேசினது விஜய் பேசியிருக்கணும். விஜய் பேசியிருந்தாதான் அந்த இடத்திற்கு அந்த அந்த ரெண்டாம் ஆண்டு விழாவுடைய ஒரு சாராம்சம் மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, அரசியல் தலைவர்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். இதை ஏன் விஜய் செய்யவில்லைங்கிற பெரிய விமர்சனம் சமூக வலைதளத்தில் மக்கள் மத்தியில் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தமிழக வெற்றி கழகம் தனியாக நிற்குது. கூட்டணிங்கிறது இன்னும் 2-3 மாதங்கள் இந்த ஆண்டு இறுதி அக்டோபர் நவம்பர் வாக்கில் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி நிலைப்பாட்டுக்குள் வந்தே ஆக வேண்டும். அப்படி ஒரு முடிவை விஜய் அவர்கள் எடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் கேள்வியாகவும் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் இருக்கு. இந்த மாற்றத்தை விஜய் அவர்கள் ஏற்படுத்தினால் தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணிக்கு போயிட்ட பிறகு, திமுக இருக்கபடியே கூட்டணி இருந்த பிறகு விஜய் அவர்கள் தனித்து நின்றால் வெற்றி யாருக்கு? நீங்களே சிந்தித்து பாருங்கள். அது தவெகவுக்கு வருமா, திமுகவுக்கு வருமா, பாஜக கூட்டணி அதிமுகவுடன் பாஜக கூட்டணி இருந்தால் அவர்களுக்கு வருமா? இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கே புரிந்திருக்கும் வெற்றி யாருக்கு அப்படின்னு. விஜய் அவர்கள் கூட்டணி பலத்தை நிரூபிக்காமல், கூட்டணி பேச்சை தொடராமல், கூட்டணி அறிவிப்பை விஜய் அவர்கள் அவருடைய வாயாலே வெளிப்படையாக அறிவிக்காமல் மௌனம் காத்திருந்தால் நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்திற்கு கூட்டணிங்கிற நிலைப்பாட்டில் மிகப்பெரிய சர்க்கிள்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் சில மாதங்களில் கூட்டணி நிலைப்பாட்டுக்குள்ள விஜய் அவர்கள் முக்கிய அறிவிப்பு மாத கணக்கில் இல்லை, சில வார கணக்கிலே வந்து ஒரு வாரமோ 2 வாரத்திற்குள்ள விஜய் அவர்கள் முக்கிய முடிவை எடுத்து அவரே வந்து ஒரு அறிக்கை மூலிமா கூட்டணி நிலைப்பாட்டை அறிவித்தால் மட்டும்தான் தமிழக வெற்றி கழகம் எதை நோக்கி செல்கிறது, வெற்றியை நோக்கி செல்கிறதா இல்லை சதி வலையில் சிக்கி தவிக்கப் போகிறதா அப்படிங்கிறது நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு முக்கிய செய்தி, இந்த மாத இறுதியில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடத்தப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் கூட்டணி குறித்தான நிலைப்பாட்டில் விஜய் அவர்கள் எடுக்க போகும் முக்கிய முடிவுகள் என்ன, அந்த கூட்டத்தில் பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் கூட்டணி குறித்தான முடிவுகளை விஜய் அவர்கள் அறிவிக்க உள்ளார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வருகிறது. தனித்து போட்டியாக கூட்டணி முடிவுகளில் அதிமுக கூட்டணி வைக்க போகிறங்கிற அறிவிப்பும் வெளியாவதற்கும் வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். பிரசாந்த் கிஷோர் அவர்கள் விஜய்க்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆலோசனைகள் அடிப்படையில் விஜய் அவர்கள் முடிவெடுப்பாரா, இல்லை விஜய் அவர்கள் தன்னிச்சையாக அவர் வந்து அவர் ஸ்டைலில் ஒரு முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கூட்டணி நிலைப்பாட்டில் ஒரு தெளிவான முடிவை விஜய் அவர்கள் எடுக்க உள்ளாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியிலும் இருக்குது. குறிப்பாக தாவேக்கானுடைய தொண்டர்கள் மத்தியில், நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர் மத்தியில் நம்ம தலைவர் வந்து கூட்டணி வைக்கணுங்க, அதிமுக கூட்டணி வைத்தா நம்ம வந்து மிகப்பெரிய வெற்றி பெறலாம், நம்மளும் நம்ம தொகுதியில் நிற்கிற போது நமக்கு ஒரு சட்டமன்ற வேட்பாளராக வாய்ப்பு கிடைக்கும், அப்படி வாய்ப்பு கிடைத்த நம்மளும் சட்டமன்ற உறுப்பினராக நம்ம சட்டமன்றத்துக்கு போகலாம், ஒரு அதிகாரத்துக்கு வரலான்னு தாவேக்கானுடைய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர் கூட நினைக்கிறாங்க. ஆனால் கூட்டணி வைத்தால்தான் அவருடைய கனவும் பலிக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.